நண்பர்களே, யாரோ ஒருவர் சரியாகச் சொல்லியிருக்கிறார், என் உடல் களிமண்ணால் ஆனது, என் சுவாசம் கடன் வாங்கப்பட்டது, நான் எதைப் பற்றி பெருமைப்பட வேண்டும், நாம் அனைவரும் இங்கே குத்தகைதாரர்கள். வணக்கம் நண்பர்களே, Gyani Insan YouTube சேனலுக்கு உங்களை மனதார வரவேற்கிறோம். இந்தக் கதை ஒரு போர்வீரனின் வாழ்க்கையால் ஈர்க்கப்பட்ட ஒரு ஊக்கமளிக்கும் கதை. இது உங்கள் வாழ்க்கையை புதிய கண்ணோட்டத்தில் பார்க்க கற்பிக்கும். நீண்ட காலத்திற்கு முன்பு சபால் என்ற சிறுவன் நாள் முழுவதும் பயிற்சி செய்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்தான். பின்னர் ஒரு இரவு அவர் தனது குருவின் ஆசிரமத்தில் ஒவ்வொரு நாளும் போலவே கடினமான வாழ்வீச்சு அசைவுகளை பயிற்சி செய்து கொண்டிருந்த ஒரு கனவு கண்டார். அவரது பயிற்சி நன்றாக நடந்து கொண்டிருந்தது. ஆனால் அவர் உயரம் தாண்டும் பாய்ச்சலை எடுத்து தரையில் திரும்பியதும் அவரது ஒரு கால் உடைந்து கண்ணாடித் துண்டுகள் போல உடைந்து விடுகிறது. அவரது நிலையைப் பார்த்து அனைவரும் பயப்படுகிறார்கள். ஆனால் கருப்பு நிற காலணிகளை அணிந்த ஒரு மர்ம மனிதர் அந்த துண்டுகளை மிகவும் அமைதியாக சேகரிக்கத் தொடங்குகிறார். சபால் தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எழுந்தான். அந்த நேரத்தில் இரவு முதல் காலை வரை திரும்பவிருந்தது. அவர் தன்னை அமைதிப்படுத்த ஒரு நடைப்பயணத்திற்கு வெளியே செல்கிறார். சிறிது நேரம் நடந்த பிறகு அவர் ஒரு பழைய வீட்டிற்கு வெளியே நின்று அதற்கு வெளியே ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். பின்னர் அந்த வீட்டிலிருந்து ஒரு வயதான மனிதர் வெளியே வருகிறார். அவர் சபால் தனது கனவில் கண்ட அதே காலணிகளை அணிந்திருந்தார். உங்கள் காலில் வேறு காலணிகள் இருப்பதாக சபல் வயதானவரிடம் கூறுகிறார். அதற்கு அந்த மனிதர், இந்த காலணிகளில் ஒன்று புதியது என்றும் மற்றொன்று பழையது என்றும் கூறுகிறார். பின்னர் சபால் அங்கிருந்து எழுந்து வெளியேறத் தொடங்குகிறார். அவர் அங்கே அமர்ந்தார். ஆனால் அடுத்த கணம் சபால் திரும்பி அந்த மனிதனை பார்த்தபோது அந்த மனிதன் அந்த வீட்டின் கூரையை அடைந்து விட்டான் என்பது ஆச்சரியமான விஷயம். ஏனென்றால் ஒரு வயதான மனிதர் எந்த ஆதரவும் இல்லாமல் அவ்வளவு விரைவாக கூரையை அடைவது சாத்தியமில்லை. சபல் அந்த முதியவரிடம் அதை எப்படிச் செய்தீர்கள் என்று கேட்கிறார். ஆனால் அந்த மனிதர் அவரை அமைதியாக ஒரு மர்மமான முறையில் பார்த்து கொண்டே இருக்கிறார். பின்னர் சபல் அங்கிருந்து வெளியேறுகிறார். பின்னர் சபால் ஆசிரமத்தின் பயிற்சி மைதானத்திற்கு வாழ்வீச்சு பயிற்சி செய்ய செல்கிறார். சபால் தனது ஆசிரமத்தின் சிறந்த வாழ்வீரராக இருந்தார். ஆனால் அவரது செயல்திறனில் அவர் திருப்தி அடையவில்லை. அவர் தன்னை மற்றவர்களை விட சிறந்தவராக கருதினார். அதனால்தான் அவர் கொஞ்சம் திமிர் பிடித்தவராகவும் இருந்தார். தன்னை சிறந்தவராக நிரூபிக்க அவர் வாழ்வீச்சு போன்ற சோதனைகளைச் செய்தார். அவை மிகவும் கடினமானவை மற்றும் ஆபத்தானவை. இது போன்ற சோதனைகளைச் செய்வதன் மூலம் அவர் சிறந்த வாழ்வீரராக மாற விரும்பினார். ஏனென்றால் இன்று வரை வாழ்வீச்சுத் துறையில் இது போன்ற பரிசோதனைகள் மற்றும் பயிற்சிகளை யாரும் செய்ததில்லை. ஆனால் அவரால் அந்த பயிற்சிகளைச் செய்ய முடியாமல் மீண்டும் மீண்டும் தரையில் விழுந்தார்.
சபாலின் இந்த கொடிய பயிற்சிகள் அனைத்தும் பைத்தியக்காரத்தனம் என்று அவரது குரு நினைத்திருந்தார். நீ ஒரு சிறந்த போர்வீரன், ஆனால் இந்த வாள் பயிற்சிகள் போதாது என்று அவன் அவனிடம் கூறுகிறான். இதைச் செய்வது சாத்தியமில்லை, ஏனென்றால் இதற்கு அசாதாரண வலிமை, சரியான நுட்பம் மற்றும் அச்சமின்மை தேவை. மேலும் நீங்கள் ஒரு சிறிய தவறு செய்தாலும் நீங்கள் மோசமாக காயமடையலாம் அல்லது உங்கள் உயிரை இழக்க நேரிடும். குருவின் வார்த்தைகள் சபாலை வருத்தப்படுத்துகின்றன. இந்த சிறப்பு பயிற்சிகளைச் செய்ய அவருக்கு சிறப்பு பயிற்சி தேவைப்பட்டது. அதனால் அவர் அந்த முதியவரிடம் உதவி கேட்கச் செல்கிறார். நானும் ஒரு போர்வீரன், எந்த போர்வீரனும் இதைச் செய்ய முடியாது என்பது எனக்கு நன்றாகத் தெரியும். அதனால் கண் இமைக்கும் நேரத்தில் அந்த உயரமான சுவரை எப்படி ஏறினீர்கள் என்று சபால் அவரிடம் கேட்கிறார். அந்த மனிதர் சபாலிடம், நீ அவனை புரிந்து கொள்ள மிகவும் பலவீனமாக இருக்கிறாய் என்றும் நீ நிறைய கற்றுக்கொள்ள வேண்டுமென்றும் கூறுகிறார். ஆனால் சபால் தனது பயிற்சி மற்றும் அறிவைப் பற்றி மிகவும் பெருமைப்பட்டார். அதனால்தான் எனக்கு எல்லாம் தெரியும் என்றும் நீ என்னிடம் எந்த கேள்வியும் கேட்கலாம் என்றும் கூறுகிறார். பின்னர் அந்த முதியவர் அவரிடம், நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா என்று கேட்கிறார். சபால் இந்த கேள்வியை அர்த்தமற்றதாகக் கருதுகிறார். ஆனால் இன்னும் அவர், என் அப்பாவிடம் நிறைய பணம் இருக்கிறது, நான் படிப்பிலும் கெட்டிக்காரன், எனக்கு நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள், நான் பார்ப்பதற்கும் அழகாக இருக்கிறேன், என்னைப் பெற பெண்கள் இறக்கிறார்கள் என்று கூறுகிறார். அதற்கு அந்த முதியவர், உன்னிடம் எல்லாம் இருந்தால் ஏன் இரவில் தூங்க முடியவில்லை என்று அந்த மனிதர் கேட்கிறார் என்று கேட்கிறார். நேற்று இரவின் கடைசி கால் பகுதியில் நீ என்னிடம் வந்தாய், இன்றும் இரவின் கடைசி கால் பகுதியில் நீ வந்திருக்கிறாய். அந்த முதியவரின் மர்மமான வார்த்தைகளைக் கேட்ட பிறகு சபால் அவரை உலகின் சிறந்த தத்துவ ஞானிகளுடன் ஒப்பிட்டு தத்துவ பாபா என்ற பெயரால் அழைக்கத் தொடங்குகிறார். அதன் பிறகு அந்த மனிதர், நீ நாட்டின் சிறந்த வாள்வீரன் போட்டியில் பங்கேற்கவில்லை என்றால் என்ன செய்து கொண்டிருப்பாய் என்று கேட்கிறார். இந்த கேள்வி சபாலை உள்ளிருந்து உலுக்கியது. ஏனென்றால் அவர் சிறந்த வாள்வீரனாக மாறுவதைத் தவிர வேறு எதையும் யோசிக்கவில்லை. ஆனால் அந்த முதியவர் ஏன் இந்த கேள்வியை கேட்டார்? அந்த மனிதன் பைத்தியம் பிடித்தவன் என்று சபால் உணர்கிறான். அதனால்தான் அவன் பயந்து அங்கிருந்து சென்று அவனை மறக்க முயற்சிக்கிறான். தனது அன்றாட வாழ்க்கையைப் போலவே அவர் தனது நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருப்பார், போதைப்பொருள் உட்கொள்வார், பெண்களை ஈர்த்து அவர்களுடன் நேரத்தை செலவிடுவார். ஆனால் இந்த நேரத்தில் திடீரென்று ஒரு கணம் அந்த தத்துவ பாபா அவர் முன் தோன்றுகிறார். இது சபல் தனது நடத்தையை மேம்படுத்த வேண்டும் என்பதற்கான அறிகுறியாகும். எனவே சபல் தத்துவ பாபாவை சந்திக்க செல்கிறார். அவர்களுக்கு இடையே ஒரு சிறிய உரையாடலுக்குப் பிறகு ஜோதி என்ற பெண் சபாலை சந்திக்கிறாள். அந்தப் பெண் உணவு கொண்டு வருகிறாள். அவள் அந்த முதியவரின் வளர்ப்பு மகள். பின்னர் இருவரும் சாப்பிட ஆரம்பிக்கிறார்கள். சபால் தனது வாயில் உணவு கெட்டியாக இருப்பதை உணரவில்லை. அவசரமாக சாப்பிடத் தொடங்குகிறார். ஆனால் தத்துவஞானி பாபா, நீங்கள் உங்கள் உணவை அனுபவித்துக் கொண்டே வசதியாக உண்ண வேண்டும் என்று கூறுகிறார். உனக்கு நிறைய கெட்ட பழக்கங்கள் இருக்குன்னும் என்னிடமிருந்து பயிற்சி எடுக்கணும்னா இன்றிலிருந்து நீ நண்பர்களோட சுத்துறது போதை மருந்து குடிப்பது, இறைச்சி சாப்பிடுவது, தவறான செயல்கள் பண்றதுன்னும் நிறுத்தணும்னு அவன் சொல்றான். ஆனால் சபால் தனது பயிற்சி மற்றும் பயிற்சி குறித்து மிகவும் பெருமைப்பட்டார். எனவே தத்துவ ஞானி பாபா அவரை சிறிது நேரம் முழங்கால்களை வளைத்து நிற்கச் சொல்கிறார். அது மிகவும் எளிதாகத் தெரிகிறது. ஆனால் சிறிது நேரத்தில் சபாலின் பொறுமை குறைந்து அவர் தரையில் விழுகிறார். அவரது பெருமை உடைந்து அவமானப்படுத்தப்பட்டதாக உணர்ந்த பிறகு சபால் கோபத்துடன் அங்கிருந்து வெளியேறத் தொடங்குகிறார். பின்னர் தத்துவ ஞானி பாபா அவரிடம் சுய அனுபவம் நமக்கு பல புதிய விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறது என்று கூறுகிறார். ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் நமக்குள் இருக்கிறது. எனவே வெளியில் இருந்து சிந்திப்பதை நிறுத்திவிட்டு உங்கள் சுய அனுபவத்திலிருந்து உங்களுக்குள் பதில்களைக் கண்டறியவும். அப்போது நீங்கள் உள்ளுக்குள் காலியாக இருப்பதாலும் உங்கள் வெறுமையைக் கண்டு பயப்படுவதாலும் இரவில் உங்களால் தூங்க முடியவில்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஒரு போர்வீரனுக்கு உடல் மற்றும் மனம் இரண்டின் மீதும் கட்டுப்பாடு இருப்பது மிகவும் முக்கியம் என்றும் அவர் கூறுகிறார். மேலும் அவர் சபாலுக்கு ஒரு போர்வீரனைப் போல பயிற்சி அளிக்க ஒப்புக்கொள்கிறார். அடுத்து சபால் தனது ஆசிரமத்தின் பயிற்சி மைதானத்திற்குச் செல்லும் நாளில் பயிற்சியின் போது தனது நண்பரின் கையில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதையும் இப்போது அவரது நண்பர் நாட்டின் மிகப்பெரிய போட்டியில் பங்கேற்க முடியாது என்பதையும் அறிகிறார். சபாலின் நண்பனுக்குப் பயிற்சி அளித்த ஆசிரியர் அவன் வில்வித்தையில் சிறந்த வீரன் என்பதால் மிகவும் வருத்தமடைந்தார். இரவில் சபால் மீண்டும் தத்துவ ஞானி பாபாவைச் சந்திக்கச் செல்கிறார். அந்த நேரத்தில் தத்துவ ஞானி பாபா மாட்டு வண்டியின் சக்கரத்தை பழுது பார்த்துக் கொண்டிருந்தார். அவர் சபாலிடம் ஒரு இரும்புத் துண்டை கேட்கிறார். சபால் வேண்டுமென்றே அந்த இரும்புத் துண்டை பாபாவை நோக்கி மிக வேகமாக வீசுகிறார். ஆனால் பாபா அவரை பார்க்காமலேயே அந்த இரும்புத் துண்டை அவர் கைகளில் எளிதாக பிடித்துக் கொள்கிறார். சபால் மீண்டும் அதையே செய்கிறார். ஆனால் தத்துவ ஞானி பாபா மீண்டும் அவரை பார்க்காமலேயே அதை பிடித்துக் கொள்கிறார். நம் மனதில் லட்சக்கணக்கான அபத்தமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. அவை நம் இலக்கை மங்கலாக்கி நம்மை தவறாக வழிநடத்துகின்றன என்று தத்துவ ஞானி அவரிடம் கூறுகிறார். பின்னர் அவர் சபாலை அறைந்து சலிப்படைந்து பதிலுக்கு தன்னையும் குத்தச் சொல்கிறார். முதலில் சபால் அமைதியாகவே இருக்கிறார். ஆனால் அவர் தத்துவ ஞானி பாபாவை தாக்கும்போது தத்துவ ஞானி ஒரு கண் இமைக்கும் நேரத்தில் அவரை வீழ்த்தி தனது இலக்கை நோக்கி குறிவைக்கச் சொல்கிறார். உன் மனதில் நடப்பது எதுவோ அது பயனற்றது. அந்த குப்பைகளை உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்துவிடு. மறுநாள் காலையில் ஆற்றுப் பாலத்தில் சந்திக்க அவன் அவனை அழைக்கிறான். மறுநாள் சபால் ஆற்றின் பாலத்தை அடையும் போது தத்துவஞானி அவரை பாலத்திலிருந்து கீழே தள்ளுகிறார். சபல் கோபத்தில் தத்துவஞானியை கத்தத் தொடங்குகிறார். பின்னர் தத்துவஞானி, நீங்கள் கீழே விழும் தருணத்தில் உங்கள் மனம் முற்றிலும் காலியாக இருந்தது, இப்போது அது மீண்டும் குப்பைகளால் நிரம்பியுள்ளது என்று கூறுகிறார். சபல் கோபத்தில் என் மனதில் குப்பை இல்லை என்று கூறுகிறார்.
பின்னர் தத்துவ ஞானி சபாலின் மனதைக் கட்டுப்படுத்தி அவரது மனதில் நடக்கும் அனைத்தையும் பார்க்கத் தொடங்குகிறார். பின்னர் அவர் கூறுகிறார், நீங்கள் இந்த பயனற்ற எண்ணங்களில் உங்கள் கவனத்தை வைத்திருந்தால் உங்கள் தற்போதைய தருணங்களை நீங்கள் வாழ முடியாது. மேலும் நீங்கள் உங்கள் முழு கவனத்தையும் தற்போதைய தருணங்களில் வைத்திருக்கும் போது நீங்கள் என்ன செய்ய முடியும், அதை நன்றாகச் செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சபல் காயமடைந்த பிறகு வில்வித்தை கற்பிக்கும் ஆசிரியர் அனைத்து மாணவர்களுக்கும் தேர்வு எழுதிக் கொண்டிருந்தார். இந்த நேரத்தில் சபல் தத்துவ ஞானி கற்பித்த வழியில் தனது கவனத்தை ஒருமுகப்படுத்துவதில் வெற்றி பெறுகிறார். மேலும் முழு கவனத்துடன் வில்வித்தையில் சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்துகிறார். அவர் தனது நண்பரை விட சிறந்த ஒன்றைச் செய்வதன் மூலம் அதைக் காட்டுகிறார். இப்படி ஒரு நிகழ்ச்சியைப் பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள். பின்னர் அன்றிரவு அவர் தத்துவ ஞானியிடம் முழு விஷயத்தையும் கூறுகிறார். மற்ற வீரர்கள் அவரை பார்த்து பொறாமைப்பட்டதால் அவர் தனது ஆட்டத்தை பார்த்து மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருந்தார். ஆனால் தத்துவ ஞானி அவரது வார்த்தைகளில் ஆர்வம் காட்டவில்லை. நீங்கள் இன்னும் கடந்த காலத்தில் வாழ்கிறீர்கள் என்றும் உங்கள் செயல்திறனைப் பற்றி நீங்கள் பெருமைப்படுகிறீர்கள் என்றும் அவர் கூறுகிறார். அதாவது நீங்கள் இன்னும் எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். இதைச் சொல்லி அவன் அவனை வீட்டிற்குப் போகச் சொல்கிறான். இன்றிரவு அவனுக்கு எதுவும் கற்பிக்க மறுத்துவிட்டான். ஆனால் இங்கே விசித்திரமான ஒன்று நடக்கிறது. சபில் அங்கே ஒளிந்து கொண்டு காலைக்காக காத்திருக்கிறான். காலை வந்தவுடன் அவன் தத்துவ ஞானியை துரத்தத் தொடங்குகிறான். தத்துவ ஞானி சம்பரின் பயிற்சி மைதானத்திற்குச் சென்று ஒரு உயர்ந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சபில் சென்று தத்துவ ஞானியின் அருகில் அமர்ந்தார். பின்னர் அனைத்து வீரர்கள் மற்றும் போர்வீரர்களின் மனதை படிக்க முடிந்ததாக உணர்கிறார். அவர்களுடைய மனதில் நடக்கும் எல்லாவற்றையும் அவனால் கேட்க முடியும். சபில் அந்த பயிற்சி மைதானத்திற்கு வருவதைப் பார்த்து அவர் ஆச்சரியப்படுகிறார். இதைப் பார்த்து அவன் தன் இடத்திலிருந்து கீழே விழுகிறான். பின்னர் இதெல்லாம் தனது மாயை என்பதை அவன் உணர்கிறான். காலை ஆகவில்லை, அவனுக்கு எதுவும் தெரிந்திருக்கவில்லை. சபல் சபலை பின்பற்றினான். தத்துவஞானிதான் அவன் மனதுடன் விளையாடிக் கொண்டிருந்தான். தத்துவஞானி அவனிடம் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்று கூறுகிறான். ஆனால் சபால் மிகவும் பயந்தான். அதனால் அவன் பயந்து அங்கிருந்து வெளியேறுகிறான். இந்த சம்பவம் சபாலின் மீது மோசமான விளைவை ஏற்படுத்தியது. அவரது தன்னம்பிக்கை குறையத் தொடங்கியது. இது அவரது சக வீரர்கள் மற்றும் அவரது ஆசிரியராலும் உணரப்பட்டது. ஏனெனில் அவரது செயல்திறன் பலவீனமடையத் தொடங்கியது. மறுநாள் அவர் தத்துவ ஞானியின் வீட்டிற்கு வெளியே ஜோதியைப் பார்க்கிறார். தத்துவ ஞானிக்கு உணவு கொண்டு வந்த பெண், தத்துவ ஞானியின் வழிமுறைகளால் நான் ஒரு சிறந்த போர்வீரனாக முடியும் என்று நினைத்தேன், ஆனால் எனக்கு நேர் எதிரானது நடக்கிறது என்று கூறுகிறாள். பின்னர் தத்துவ ஞானி சபால் குப்பைகளை சுத்தம் செய்தல், அழுக்குகளை சுத்தம் செய்தல், துணிகளை துவைத்து மக்களுக்கு உதவுதல், நண்பர்களுடன் சுற்றித் திரிதல், கிசுகிசுத்தல், இறைச்சி சாப்பிடுவதை நிறுத்துதல் போன்ற இதுவரை செய்யாத அனைத்து வேலைகளையும் செய்ய வைக்கிறார். சபால் இதையெல்லாம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் இதையெல்லாம் அர்த்தமற்றதாகக் கண்டார். தத்துவஞானியின் போதனைகளை புரிந்து கொள்ள முடியாததால் அவரது செயல்திறன் மேம்படுவதற்கு பதிலாக நாளுக்கு நாள் மோசமடைந்து வந்தது. ஒரு நாள் சலித்துப் போய் தத்துவஞானியுடன் சண்டையிடத் தொடங்குகிறார். அழுக்கை சுத்தம் செய்வதன் மூலம் நான் எப்படிப்பட்ட போர்வீரனாக முடியும் என்று அவர் கூறுகிறார். ஆனால் தத்துவஞானி எந்த சூழ்நிலையிலும் தியானம் செய்ய நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்தேன் என்றும் இது உங்கள் பெருமையையும் கெட்ட பழக்கங்களையும் குறைக்கும் என்றும் கூறுகிறார். ஆனால் சபாலின் கோபம் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. முதல் நாள் நீ சந்தோஷமா இருக்கியான்னு கேட்ட, இன்னைக்கு இந்த பாழடைந்த வீட்ல நீ சந்தோஷமா இருக்கியான்னு நான் கேட்கிறேன்னு அவர் சொல்றார். உண்மையில் தத்துவஞானி என்பவர் வாழ்க்கையால் தோற்கடிக்கப்பட்டவர், ஆனால் வாழ்க்கையில் வெற்றி பெறாதவர் என்று சபால் உணர்கிறார். அவனால் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. அவளுடைய மர்மமான பேச்சுக்களைக் கேட்ட பிறகு அவன் தவறுதலாக அவளிடம் சிக்கிக் கொள்கிறான். தத்துவஞானி அவனிடம் தன் உணர்ச்சிகளைக் கட்டுப்படுத்தச் சொல்கிறார். ஆனால் சபால் அவன் சொல்வதைக் கேட்கவே தயாராக இல்லை. கோபத்தில் அவன் தத்துவஞானியிடம் தன் மகிழ்ச்சியை தானே கண்டுபிடிப்பேன் என்று சொல்லிவிட்டு பயிற்சியை விட்டுவிட்டு அங்கிருந்து செல்கிறான். துரதிருஷ்டவசமாக தத்துவஞானி தன்னலமின்றி மற்றவர்களுக்கு சேவை செய்ய கற்றுக் கொடுக்கிறார் என்பதை சபாலால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இது அவரது பெருமையை குறைக்கக்கூடும். எப்படியோ சபால் மீண்டும் தனது பழைய வழக்கத்தை ஏற்றுக்கொண்டான். அதாவது போதைப் பொருட்களை உட்கொள்வது, இறைச்சி சாப்பிடுவது, நண்பர்களுடன் நேரத்தை வீணடிப்பது, பெண்களை ஈர்ப்பது மற்றும் அவர்களுடன் நேரத்தை செலவிடுவது, மற்றவர்களை விட உயர்ந்தவராகத் தோன்ற கொடிய பயிற்சிகள் செய்வது போன்றவை. ஒரு நாள் அவர் இது போன்ற ஆபத்தான பயிற்சிகளைச் செய்து கொண்டிருந்தபோது உயரத்திலிருந்து விழும்போது அவரது கால் மோசமாக காயமடைகிறது. சிகிச்சையின் போது அவரது வலது காலின் எலும்பு உடைந்திருப்பது மட்டுமல்லாமல் பதினைந்து வெவ்வேறு விரிசல்கள் உருவாகி நொறுங்கியிருப்பதை அவர் அறிகிறார். நீங்கள் உங்களை சரியாக கவனித்துக் கொண்டால் அடுத்த சில மாதங்களில் நீங்கள் நடக்கத் தொடங்குவீர்கள் என்று மருத்துவர் அவரிடம் கூறுகிறார். நடந்து செல்லும் சபால் தான் சிறந்த வாள்வீரனாக மாறுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிட்டது என்பதை அறிந்து கொண்டான். ஏனென்றால் அவர் நடக்க ஊன்றுகோல்களின் உதவியை நாட வேண்டியிருந்தது. மேலும் அவரது பயிற்சியும் முற்றிலுமாக நின்றுவிட்டது. உடைந்த காலுடன் சேர்ந்து அவரது பெருமையும் உடைந்தது. பின்னர் ஒருநாள் ஜோதி அவரைச் சந்திக்கிறார். நாட்டின் மிகப்பெரிய போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்ற சபாலின் கனவு தகர்ந்து போனதால் அவரைப் பற்றி அவள் கவலைப்பட்டாள். இருவரும் ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொண்டு ஒருவரையொருவர் விரும்பவும் தொடங்கினர். சபால் தனது கனவு இப்படியே உடைவதைப் பார்க்க விரும்பவில்லை. அதனால்தான் அவர் தனது ஆசிரியரைச் சந்தித்து இப்போது சிறிய போட்டிகளில் பங்கேற்க முடியாது என்று கூறுகிறார். ஆனால் பத்து மாதங்களுக்குப் பிறகு போர்வீரர்களைத் தேர்ந்தெடுப்பதற்கான இறுதிப் போட்டியில் நான் நிச்சயமாக பங்கேற்பேன். அதற்காக அவர் போட்டியை நடத்தும் குழுவிற்கு தனது கோரிக்கை கடிதத்தையும் அனுப்பியுள்ளார். ஆனால் அவரது நிலையை பார்த்து சபால் இப்போது போட்டியில் பங்கேற்க முடியாது என்று ஆசிரியர் நினைக்கிறார். ஏனெனில் அவரது காலின் எலும்புகள் உடைந்து இப்போது அவரது பயிற்சியும் நிறுத்தப்பட்டுள்ளது. தனது கனவு உடைவதைக் கண்டு சபால் கோபத்தால் நிரம்பி வீட்டிற்குச் சென்று நாசவேலை செய்யத் தொடங்குகிறார். இது அவரது வாழ்க்கையின் மிகவும் கடினமான கட்டமாகும். எல்லாம் நாசமாகிவிட்டன. இப்போது அவர் உயிருடன் இருப்பதற்கான நம்பிக்கை இல்லை. அதில் எந்த அர்த்தமும் இல்லை. அதனால் தனது வாழ்க்கையை முடித்துக்கொள்ள அவர் ஒரு உயரமான மலையில் ஏறுகிறார். அவன் கீழே குதிப்பதற்குள் அங்கே விசித்திரமான ஒன்று நடக்கத் தொடங்குகிறது. அவர் தனது சொந்த தீய நிழலைத் தவிர வேறு யாருமல்ல ஒருவரைப் பார்க்கிறார். அந்த நிழல் அவனது பெருமை, கோபம், பயம், சந்தேகம் மற்றும் அவனுக்குள் நடக்கும் கொந்தளிப்பு ஆகியவற்றை பிரதிபலிக்கிறது. சபாலை கீழே குதிக்கத் தூண்டியது வேறு யாருமல்ல, அவனுக்குள் இருந்த பிசாசுதான். இங்கே சபால் தனக்குள் இருக்கும் எல்லா தீமைகளையும் முடிவுக்குக் கொண்டு வந்தால் தனக்குள் அமைதி கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்கிறான். பின்னர் அந்த பிசாசு கீழே விழுந்து என்றென்றும் முடிவடைகிறது. ஆனால் இவை அனைத்தும் அவருடைய வெறும் கனவாகவே இருந்தது. அந்த பிசாசு இன்னும் அவனுக்குள் இருந்தது. அவர் தனது வாழ்க்கையின் உண்மையை தனது கனவின் மூலம் கண்டார். அதனால் அவர் அந்த தத்துவஞானியிடம் உதவி கேட்கச் செல்கிறார். சபால் தத்துவஞானியிடம் சென்று அழத் தொடங்குகிறான். தத்துவஞானி அவனிடம் எல்லாவற்றிற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது என்று கூறுகிறார். இப்போது நீங்கள் உங்கள் கேள்விகளுக்கான பதில்களை உங்களுக்குள்ளேயே கண்டுபிடிக்க வேண்டும். உங்களுக்குள் இருந்து ஒரு சிறப்பு பதில் கிடைக்கும் வரை நீங்கள் அந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருக்க வேண்டும். சபால் மரத்தடியில் அமர்ந்து யோசிக்கத் தொடங்குகிறான். அவருக்கு நிறைய நேரம் இருந்தது. ஆனால் அவருக்கு என்ன நினைப்பது என்று தெரியவில்லை. அவர் தனது புதிய பதிலுடன் தத்துவஞானியை மீண்டும் மீண்டும் சந்திப்பார். ஆனால் ஒவ்வொரு முறையும் தத்துவஞானி அவரது பதிலில் திருப்தி அடையாமல் அவரை திருப்பி அனுப்பினார். இரவு முழுவதும் யோசித்த பிறகு காலையில் ஒரு புதுமணத் தம்பதியை பார்க்கும்போது அவருக்கு பதில் கிடைக்கிறது. பின்னர் சபல் தத்துவஞானியிடம் சென்று நம் வாழ்வின் ஒவ்வொரு தருணமும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று கூறுகிறார். நம் உயிருக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். அவரது பதிலைக் கேட்டதும் தத்துவஞானி மகிழ்ச்சியடைகிறார். சபால் தனது வாழ்க்கையின் மதிப்பை உணர்ந்திருந்தார். இப்போது உயரத்திலிருந்து குதிக்கும் எண்ணங்கள் அவன் நினைவுக்கு வராது. தத்துவஞானியுடன் வாழும்போது அவர் பல புதிய விஷயங்களைக் கற்றுக்கொள்கிறார். தத்துவஞானி மீண்டும் வாழும் நம்பிக்கையை அவனுக்குள் நிரப்பி மீண்டும் தன் வாழ்க்கையைத் தொடங்க அவனை தயார்படுத்துகிறான். பின்னர் ஒருநாள் சபல் தனது நண்பர்களைச் சந்தித்து கடந்த காலத்தில் தனது மோசமான நடத்தைக்காக அவர்களிடம் மன்னிப்பு கேட்கிறார். சபாலை இந்த வடிவத்தில் பார்த்து அவரது நண்பர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். தத்துவ ஞானியின் எண்ணங்கள் சபாலை முற்றிலுமாக மாற்றியிருந்தன.
ஒரு நாள் சபால் தத்துவஞானியிடம் தன்னைப் போலவே தன்னலமின்றி மக்களுக்கு சேவை செய்யத் தயாராக இருப்பதாகக் கூறுகிறார். ஆனால் தத்துவஞானி அவரை மீண்டும் தனது வாழ்வீச்சுப் பயிற்சியை தொடங்கச் சொல்கிறார். ஆனால் சபால் அவருடன் உடன்படவில்லை. என் காலில் எலும்பு உடைந்துவிட்டது, என்னால் இதைச் செய்ய முடியாது என்று அவர் கூறுகிறார். ஒரு போர்வீரன் தனது வெற்றி அல்லது மேன்மையைப் பற்றி ஒருபோதும் கவலைப்படுவதில்லை என்று தத்துவஞானி கூறுகிறார். அவர் மிகவும் விரும்பும் வேலையைச் செய்து கொண்டே இருப்பார், அதில் அவர் தனது உயிரை இழந்தாலும் கூட. பின்னர் தத்துவஞானி அவரை பயிற்சிக்காக ஒரு சிறிய மைதானத்திற்கு அழைத்துச் செல்கிறார். சபால் காயமடைந்து படுக்கையில் படுத்திருந்தபோது அதை அவர் தயார் செய்திருந்தார். காலில் பதினைந்து காயங்கள் ஏற்பட்ட பிறகும் சபால் முழு கடின உழைப்புடனும் அர்ப்பணிப்புடனும் பயிற்சி செய்கிறார். அவர் பயிற்சி செய்து வரவிருக்கும் போட்டிக்கு தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார். ஒருநாள் அவர் தனது பழைய ஆசிரமத்திற்கு பயிற்சிக்காகச் செல்லும்போது அவரது சக வீரர்களும் ஆசிரியர்களும் அவரை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். ஆனால் அவரது ஆசிரியர் அவருக்கு ஒரு கடிதம் கொடுக்கும்போது சபாலின் பிரச்சனைகள் அதிகரிக்கின்றன. போட்டியை ஏற்பாடு செய்த குழு போட்டிகளில் சபால் பங்கேற்பதை மறுத்துவிட்டது. அந்தக் குழு சபாலின் மருத்துவர்களிடம் பேசியது. அவர்கள் சபாலின் ஆசிரியரிடமும் கேட்டார்கள். ஆனால் ஆசிரியர் சபால் தனது பெருமையில் கொடிய பயிற்சிகளை பயிற்சி செய்வதைக் கண்டிருந்தார். இந்தப் போட்டிக்காக சபால் எந்த அளவுக்கும் பைத்தியக்காரத்தனமாகச் செல்ல முடியும் என்றும் அது ஒருநாள் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளும் என்றும் அவர் உணர்ந்தார். அதனால்தான் அவர் சபாலின் பங்கேற்பை ஆதரிக்கவில்லை. தனது இலக்கை நெருங்க நெருங்க அவரது கனவு மீண்டும் ஒருமுறை சிதைந்து விடுகிறது. எந்த எதிர்ப்புக் கடிதமும் உங்களைத் தடுக்க முடியாது, நீங்கள் விரும்பியதைச் செய்து கொண்டே இருங்கள் என்று தத்துவஞானி அவரிடம் கூறுகிறார். ஆனால் எனது குறிக்கோள் பயிற்சி செய்வது மட்டுமல்ல, நாட்டின் மிகப்பெரிய போட்டியில் தங்கப் பதக்கம் வெல்வதும் என்று சபல் கூறுகிறார். தங்கப் பதக்கம் வெல்வது வெறும் பேராசை என்று தத்துவஞானி கூறுகிறார். எனக்கு அது கிடைத்தாலும் அது என்ன முக்கியம்? நீங்கள் உள்ளிருந்து மகிழ்ச்சியாக இல்லாவிட்டால் வெளிப்புற எதுவும் உங்களை மகிழ்ச்சியடையச் செய்ய முடியாது. தத்துவஞானி அவனிடம் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தச் சொல்கிறார். ஆனால் சபால் மிகவும் வருத்தப்பட்டார். அவர் கோபமடைந்து தத்துவஞானியிடம், நான் எல்லாவற்றையும் விட்டுவிடத் தயாராக இருந்தேன், ஆனால் நீங்கள் என்னை மீண்டும் பயிற்சி செய்யச் சொன்னீர்கள் என்று கூறுகிறார். அவர் மிகவும் விரக்தியடைந்தார். அவனால் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே தனக்குள்ளேயே பதிலைக் கண்டுபிடிக்க அவர் அந்த மரத்தின் கீழ் அமர்ந்திருக்கிறார். தத்துவஞானி அவனது வேதனையைக் கண்டு நாளை காலை ஏதோ ஒரு சிறப்பு இருக்கும் ஒரு மலை உச்சிக்கு தன்னுடன் வரும்படி கேட்கிறார். பின்னர் மறுநாள் காலை சபால் மிகவும் சோர்வான பயணத்தை மேற்கொள்கிறார். தத்துவஞானி அவருக்கு முன்னால் இருந்தார், சபால் பின்னால் இருந்தார். அவர்கள் மலை உச்சியை அடைந்ததும் சபால் தத்துவஞானியிடம், இந்த மலையோ இந்த காட்சியையோ அல்லது வேறு எதையோ எனக்குக் காட்ட விரும்பினீர்கள் என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறார்.
பின்னர் தத்துவ ஞானி தனது காலடியில் கிடந்த ஒரு கல்லை சுட்டிக்காட்டி, இந்தக் கல்லை உனக்குக் காட்ட நான் உன்னை இங்கு அழைத்து வந்தேன் என்று கூறுகிறார். இதைக் கேட்டதும் சபால் ஏமாற்றமடைகிறான். அரை நாள் நீண்ட பயணத்திற்குப் பிறகு இந்த சாதாரண கல்லைப் பார்க்க நாங்கள் இங்கு வந்துள்ளோம் என்று அவர் கூறுகிறார். பின்னர் அந்த தத்துவ ஞானி நிச்சயமாக தனக்கு ஏதாவது விளக்க விரும்புகிறார் என்பதை அவர் உணர்கிறார். சிறிது நேரம் யோசித்த பிறகு, அதுவரை இலக்கைப் பற்றித் தெரியாமல் இருந்தபோது தான் பயணத்தை ரசித்து மகிழ்ச்சியாக இருந்ததை அவன் புரிந்து கொள்கிறான். ஆனால் இலக்கை அடைந்தவுடன் அந்த மகிழ்ச்சி முடிவுக்கு வந்தது. ஏனென்றால் மகிழ்ச்சி பயணத்தில்தான் இருக்கிறது, இலக்கை அடைவதில் இல்லை. இலக்கை அடைய வேண்டும் என்ற தனது கனவும் இந்தக் கல்லைப் போன்றது என்பதை சபால் புரிந்து கொண்டிருந்தார். அது அடையப்பட்டதா இல்லையா என்பது முக்கியமல்ல, ஏனென்றால் உண்மையான மகிழ்ச்சி பயணத்தின் போதுதான். இப்போது என்ன செய்வது என்று தெரியாமல் சபால் குழம்பிப் போனான். அவர்கள் இருவரும் மலையிலிருந்து திரும்பி வருகிறார்கள். இப்போது தனது பயணத்தை அனுபவித்து வரும் சபால் எந்த வெற்றி தோல்வியைப் பற்றியும் கவலைப்படாமல் பயிற்சி மைதானத்தில் பயிற்சி செய்யத் தொடங்குகிறார். அவரது சிறந்த செயல்திறனைக் கண்டு அனைவரும் ஆச்சரியப்படுகிறார்கள். மேலும் அவரது ஆசிரியர் அவரை இறுதித் தேர்தல் போட்டிக்கு அழைத்துச் செல்ல ஒப்புக்கொள்கிறார். சபலும் தத்துவ ஞானியை தன்னுடன் அழைத்துச் செல்ல விரும்பினார். ஆனால் அவர் அந்த பழைய வீட்டை அடைந்ததும் தத்துவ ஞானி அங்கிருந்து என்றென்றும் சென்றுவிட்டார் என்பதை அறிகிறார். ஒருவேளை தத்துவ ஞானி தனது வேலையை முடித்திருக்கலாம். பின்னர் இறுதித் தேர்தல் போட்டியில் சபால் தனது சிறந்த செயல்திறனை வெளிப்படுத்துகிறார். அவர் தனது மனதை முழுமையாக கட்டுப்படுத்திக் கொண்டார். போட்டியில் வெற்றி பெறுவோம் என்ற பேராசையோ பயமோ அவருக்கு இல்லை. இவ்வளவு பயங்கரமான விபத்துக்குப் பிறகும் அவன் இந்த தருணத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தான். அவரது சிறந்த நடிப்பைக் கண்டு அனைவரும் மிகவும் ஆச்சரியப்பட்டனர். இதன் பிறகு இறுதிப் போட்டியில் நாட்டின் தலைசிறந்த போர்வீரன் என்ற பட்டத்தை சபால் வென்றார். அதன் பிறகு அவர் ஜோதியையும் மணந்தார். பின்னர் சபல் தனது புத்தகங்கள் மற்றும் பேச்சுகள் மூலம் தத்துவஞானியின் எண்ணங்களை மக்களிடம் பரப்ப முயன்றார்.